உலக பிரசித்தி பெற்ற திருவாரூர் தியாகராஜர் கோயில் ஆழித்தேரோட்ட திருவிழா வெகு விமர்சையாக தொடங்கியது. இது குறித்து கூடுதல் தகவல்களை அங்கு அங்கிருக்கும் நமது செய்தியாளர் இலக்கியாவிடம் கேட்கலாம். இலக்கியா, ஆழித்தேரோட்ட விழாவின் சிறப்பு அம்சங்கள் குறித்து சொல்லுங்க.
வணக்கம் மாலதி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருவாரூர் வந்து உலக பிரசித்தி பெற்ற திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயில் வந்து முப்பத்தஞ்சாயிரம் ஏக்கர் நிலப்பரப்புல வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அந்த தேர் பாத்தீங்கன்னா அதே மாதிரி அந்த தேருக்கு அந்த தியாகராஜர் சுவாமி கோவிலுக்குரிய வந்து ஆழி தேர் வந்து சொந்தமானதாகும். இந்த ஆழி தேர் வந்து பாத்தீங்கன்னா ஆசியாவிலே மிக பெரிய தேராகும். இந்த தேரில் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்த முப்பது அடி அலங்கரிக்கப்படாத நிலையில வந்து முப்பது அடி உயரமும், அலங்கரிக்கப்பட்ட நிலையில வந்து தொண்ணூத்தாறு அடி உயரமும் கொண்டது. அதே போல இந்த அலங்கரிக்கப்பட்ட நிலையில வந்து இந்த தேரோட இது பாத்தீங்கன்னா முன்னூத்தி அறுபது டன் எடையும் கொண்டது. இந்த ஆழி தேர்ல வந்து சிற்பங்கள் வந்து பாத்தீங்கன்னா உலக பிரசித்தி பெற்ற சிற்பங்கள் வந்து அதில் அமைக்கப்பட்டிருக்கின்றன. புராணங்களை வந்து அதுல வந்து புராணங்களை பத்தி சொல்றதாகவும் இந்த அந்த சிற்பங்களை பத்தி நம்ம வரலாறு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற வகையிலும் இந்த தேர் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வந்து இந்த தேர் வந்து புதுப்பிக்கும் பணி வந்து சுமார் இரண்டாயிரம் கோடி மதிப்புல வந்து புதுப்பிக்கும் பணி நடைபெற்றது. இதற்காக வந்து வெளி வெளி வெளியூர்கள்ல இருந்து வந்து பல பல தரப்பட்ட மரம் வந்து மரத்தை கொண்டு இந்த தேர் வந்து மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு கடந்த ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி இந்த தேரோடது வெள்ளோட்டமானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆண்டுதோறும் பங்குனி மாசத்துல நடைபெறும் இந்த தேரோட்டமானது வந்து இந்த ஆண்டு வந்து கொஞ்சம் சற்று தாமதமாகவே நடந்தாலும் இருந்தாலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த பக்தர்கள் வந்து இதுல இந்த தேரோட்டத்துல வந்து கலந்துகிட்டு இருக்காங்க. இந்த தேரானது பாத்தீங்கன்னா இந்த தேருக்கு வந்து மிகவும் சிறப்பு வந்து என்னன்னா இந்த தடவை வந்து எல்லாமே வந்து புதுசா அமைக்கப்பட்டிருக்கு. அந்த தேரில் இருக்கிற துணி, அப்புறம் மரங்கள், சிற்பங்கள் எல்லாமே வந்து புதுமையா வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அந்த அதோட இல்லாம நேற்று வந்து பாத்தீங்கன்னா நேற்று காலை வந்து விநாயகர் தேர், அதனைத் தொடர்ந்து சுப்பிரமணிய தேரும் வந்து வடம்பிடி வடம்பிடித்து இழுக்கப்பட்டது. இன்று காலை சரியாக ஏழு முப்பது மணி அளவுக்கு பாத்தீங்கன்னா ஆழி தேர் வந்து இழுக்க வடம்பிடித்து இழுக்கப்பட்டு இப்ப வீதியில வந்து ஆடி அசைந்து வந்துகிட்டு இருக்கு. இந்த தேரை இழுக்குவதற்கு வந்து பாத்தீங்கன்னா பச்சை கொடியை காமித்து ஆரூரா தியாகேசா என கோஷமிட்டு வந்து தேரினை பக்தர்கள் வந்து வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். இந்த தேரோட்டமானது ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு இப்ப வந்து நடைபெற்று வர்றதுனால வெளிநாடுகளிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள், லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து மிகவும் ஆர்வத்துடன் வந்து இந்த வடம் பிடித்து தேரினை வந்து இழுத்து வருகின்றனர். இன்று காலை ஏழு முப்பது மணிக்கு தொடங்கி இந்த தேரானது இதனைத் தொடர்ந்து அம்மன் தேர் மற்றும் சண்டிகேஸ்வரர் தேர் இழுக்கப்பட உள்ளது. இன்று மாலை ஆறு முப்பது மணி அளவுக்கு ஐந்து தேர்களும் வந்து சரியாக நிலையடிக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. மாலதி.
இலக்கியா, இந்த விழாவில் எத்தனை பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள்? மேலும் எந்த மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு?
இந்த விழாவில் பாத்தீங்கன்னா திருவாரூர் மட்டும் இல்லாம வெளிநாடுகளிலிருந்தும் குறிப்பாக அமெரிக்காவிலிருந்தும் கூட வரக்கூடிய அளவுக்கு இந்த தேர் வந்து அவ்வளவு ஒரு உலக பிரசித்தி பெற்ற தேராகும். இந்த தேரினை காண்பதற்காக பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து வந்த வண்ணம் இருந்து கொண்டே இருக்கின்றனர். இன்று மாலைக்குள் நிச்சயம் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரையும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வடம் பிடித்து தேரினை இழுத்து கொண்டிருக்கின்றனர். இந்த தேரானது பாத்தீங்கன்னா தஞ்சாவூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து தேரினை பாதுகாப்பு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவதற்காக ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வந்து இப்பணியில வந்து ஈடுபட்டு வராங்க. இந்த தேரில் வந்து எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படாத வண்ணம் வந்து நான்கு முக்கிய வீதிகள் வழியிலும் கண்காணிப்பு கேமராக்கள் வந்து பொது பொருத்தப்பட்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாம காவல்துறையினர் வந்து மஃப்டியிலும் வந்து உலா வந்து இந்த இந்த பாதுகாப்பு பணியில வந்து ஈடுபட்டு வராங்க. அதோட இல்லாம இன்னைக்கு வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து மதிவாணன் வந்து தேர் வந்து தொடக்கி வைத்து இந்த தேர் இது வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த தேர் விழாவை முன்னிட்டு இந்த மாவட்டத்திற்கு வந்து உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த தே இந்த தேர்னால உலக பிரசித்தி பெற்ற தேர்னால பார்த்து பார்ப்பதற்கு நிறைய ஏராளமான பக்தர்கள் வரதுனால அடிப்படை வசதிகள் தேவைப்படுங்கிறதுக்காகவும் அதற்கான ஏற்பாடுகளும் நகராட்சிகள் வந்து செய்திருக்காங்க. இது இல்லாம அங்காங்கே வந்து பக்தர்களுக்கு தேவையான நீர் மோர், பானகம், அப்புறம் பார்த்தீங்கன்னா உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட வந்து உபயதாரர்கள் வந்து சரியான முறையில பாதுகாப்பான முறையில வந்து செயல்படுத்தி அதை வந்து எல்லாருக்கும் வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த தேர்ல பத்தி நம்ம கிட்ட சொல்றதுக்கு வந்து பக்கத்துல ஒரு ஐயா இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நம்ம இதை பத்தி இந்த தேரோட சிறப்பை பத்தி நம்ம கேட்கலாம். இந்த தேரோட சிறப்பு அம்சங்களை பத்தி நம்ம அவங்க கிட்ட கேட்கலாம். வணக்கம், இந்த தேரோட சிறப்பை பத்தி என்ன அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த ஆழித்தேர் என்பது திருவாரூரில் மிக பிரசித்தி பெற்றது. இது அதனுடைய பீடம் மட்டுமே முப்பது அடி உயரம். அதற்கு மேலே நூற்றி பதினஞ்சு அடி உயரத்தில் அதை கட்டியிருக்கிறாங்க. நானூறு டன் எடை உள்ளது அது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் இருபத்தி நாலு வரைக்கும் மரத்தேர மரச்சக்கரத்தில் ஓடிக்கிட்டு இருந்த தேர். அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பாரத் மிகுமின் நிலையம் திருச்சியிலேருந்து வந்து இரும்புல சக்கரங்களை போட்டு மிக அற்புதமாக அதை ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். ஹைட்ராலிக் பிரேக் எல்லாம் அதில் இருக்கு. எந்த விதமான அசம்பாவிதம் நடத்தக்கூடாது என்பதற்காக அரசாங்கம் மிக நேர்த்தியாக செஞ்சிருக்கு. இதை மையமாக வைத்துதான் திரு சென்னையில கூட திருவள்ளுவர் கோட்டமே இதை இந்த தேரை மையமாக வைத்தான் கட்டப்பட்டது. மிக அழகாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் ஒரு முன்னோடி. இங்கே திருவாரூர் தேர் என்பது தேவாரத்தில் அப்பர் சுவாமிகளால் பாடப்பட்ட தேர் இது. காரணம், எல்லா தேரை பற்றி சொல்லலாம், ஆனா தேவாரத்தில் தேர்னு சொன்னா திருவாரூர் தான் குறிக்கும், கோவில்னு சொன்னா சிதம்பரத்தை குறிக்கும், பெரிய கோவில்னு சொன்னா அது திருவாரூரை தான் குறிக்கும். அந்த அளவிற்கு ஆன்மீக உலகத்தில் மிக பிரசித்தி பெற்றது. பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, பூரி சங்கரா பூரியில் இருக்கக்கூடிய தேர் தான் மிக உயர்வானது சொல்லுவார்கள். ஆனால் அதை விட வரலாற்று சிறப்பும் ஆன்மீக பெருமையும் உடைய தேர் திருவாரூர் ஆழித்தேர் தான். இதை ஏன் ஆழித்தேர்னு சொல்றாங்கன்னா, கடல் போல விரிந்து பறந்து இருக்கிற காரணத்தினால் இதுக்கு பேர் ஆழித்தேர் என்று பெயர். இந்த தேரை புனரமைப்பதற்காக பல பேர் உதவி செய்திருக்கிறார்கள். சுப்பிரமணிய தேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவில் ஆன்மீகம் ஆனந்தம் என்ற ஒரு அமைப்பு செய்திருக்கிறது. பதினெட்டு அடி அகலமும் பதினா பன்னெண்டு அடி உயரமும் கொண்ட அந்த அற்புதமாக அந்த தேரை நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் அவர்களே வசூல் செய்து செய்திருக்கிறார்கள். அப்படின்னு சொன்னா திருவாரூரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் அதற்கு பொருள். இதற்கு பல பேர் உதவி செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு கூடியிருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மக்களும் ஆழித்தேரை காண்பதற்காக குழுமி இருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.
நன்றிங்கய்யா. இன்னைக்கு இந்த தேரோட சிறப்பை பத்தி அந்த ஐயா கூறுனாங்க. அதே போல பாத்தீங்கன்னா இந்த தேர் வந்து நமக்கு இந்த தேரோட்டத்துல வந்து ஏராளமான பக்தர்கள் கலந்துகிட்டு இருக்கிறதுனால வந்து மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இன்று மாலை ஏழு முப்பது மணிக்குள்ள வந்து நிலையடிக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் பக்தர்கள் அனைவரும் ஆவலோடு காத்திருக்கின்றனர். மாலதி.
உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி இலக்கியா.